Hi, hello, welcome once again, welcome back to our M B C channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் டே டுவெண்ட்டி த்ரீயோட ரிவ்யூ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நேற்று கொஞ்சம் சுவாரஸ்யமா இருந்துச்சுங்க. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வாப்பிங் கேரக்டர்ஸ், அதாவது ஆள் மாறாட்டம். நீங்க இவங்கள மாதிரி பண்ணுங்க, நீங்க அவங்கள மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா மாதிரி ஆனந்தி பண்ணுங்க, அதே மாதிரி சௌந்தர்யா வந்து சுனிதா மாதிரி பண்ணுங்க, ஜாக்லின் அன்சிதா மாதிரி பண்ணுங்க, ரஞ்சித் ஜெஃப்ரி மாதிரி பண்ணுங்க, விஷால் முத்துக்குமரன் மாதிரி பண்ணுங்க, முத்துக்குமரன் ரஞ்சித் மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்வாப் பண்றாரு பிக் பாஸ். இந்த மாதிரி இந்த கேரக்டர்ல வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கொஞ்சம் சுவாரஸ்யம் போச்சு. நிறைய இடத்துல காமெடி சிரிப்பெல்லாம் வந்துச்சு. ரஞ்சித் அந்த நடக்கிறதெல்லாம் பார்த்தா சிரிப்பு வந்துச்சு. முத்துக்குமரன் வந்து ரஞ்சித் மாதிரி ஒரு மாதிரி வாயெல்லாம் வச்சுட்டு இருந்தாரு, அதெல்லாம் கொஞ்சம் சிரிப்பா இருந்துச்சு. ஸோ இதை தவிர வேற என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இன்னைக்கு ரிவ்யூல பார்க்கலாம். ஸோ ரிவ்யூ போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஆதரித்து சப்ஸ்கிரைப் பண்ணும் நல்லுள்ளங்கள் எல்லாத்துக்கும் என்னோட கோடான கோடி நன்றிகள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சேனல்ல நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சுக்க வேணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நம்ம சேனல் வந்து பயணம் செஞ்சிட்டு இருக்கு. இந்த பயணத்தில் நீங்களும் சேர்ந்து இணையுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் அவர் சேனல், முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கு பிக் பாஸ் டே டுவெண்ட்டி த்ரீல என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி குவிக்கா ரிவ்யூவா பார்த்துடலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். நேத்து முத்துக்குமரன் சொன்ன மாதிரி எல்லாரும் தயவு செஞ்சு வெளியில இருந்து டான்ஸ் ஆடுங்க அப்படின்னு சொன்னோன்னா எல்லாரும் வந்து ஆடுறாங்க டான்ஸ். யாருமே வீட்டுக்குள்ள இருந்து ஆடல, எல்லாமே வந்து இறங்கி குத்துறாங்க. ஸோ அதோட டே ஆரம்பிக்குது. எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்கு கொடுக்குறாரு. அதாவது சொல்லுவார்ல, வெற்றி பெற்றாரு வெற்றி பெற்றவர்களுக்கு வெற்றி கனி, தோல்வி பெற்றவர்களுக்கு வீட்டு பணி அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் கொடுப்பார்ல, அந்த டாஸ்க் வந்து விளையாடுறாங்க. அது எப்படின்னா கையில வந்து ஒரு தெர்மோகோல் ஷீட் மாதிரி ஒன்று வச்சுக்கணும். இன்னொரு கையில பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பாஞ்ச் பேட் மாதிரி ஒன்று வச்சுக்கணும். அதுல வந்து பாய்ஸ் டீமையும் கேர்ள்ஸ் டீமையும் ஒரு ஒருத்தனா வந்து மோதணும். அதுல வந்து அந்த ஸ்பாஞ்ச் பேட்டை வச்சு அடிக்கும்போது இந்த கையில வச்சிருக்க தெர்மோகோல் கீழே யாரு விட்டுறாங்களோ அவங்க வந்து தோல்வி பெற்றவர்களாகவும், அந்த இதுல வந்து வெற்றி பெற்றவர்களாகவும் வந்து யார் அதை அடிச்சு கீழே தள்ளுறாங்களோ அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து டாஸ்க் கொடுக்குறாரு. இதுல மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா பாய்ஸ் தான் வந்து ஜெயிக்கிறாங்க. ஒரு ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்து கேர்ள்ஸ் ஜெயிக்கிறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா ஜாக்லின் ஜெயிக்கிறாங்க, அப்புறம் சுனிதா ஜெயிக்கிறாங்க. ஸோ இந்த டாஸ்க்ல வந்து பாய்ஸ் வந்து வெற்றி பெற்றதுனால அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வெற்றி கனி அப்படின்ற மாதிரி இது பண்ணிட்டு இந்த வாரம் வீட்டு பணியில வந்து கேர்ள்ஸ் டீம் வந்து இது பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா கிச்சன் டீம் யாரு, பாத்ரூம் கிளீனிங் யாரு, ஃப்ளோர் கிளீனிங் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிடுறாங்க. பிரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் அதோட முடியுது. இந்த வாரம் ஃபுல்லாக அவங்க தான் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இது சொல்றாரு, அதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்வாப்பிங் ஸ்வாப்பிங் நடக்குது. நீங்க வந்து இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் சொல்றாங்க. அதுல பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வாப்பிங் கேரக்டர் நம்ம பிக் பாஸ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது அவரே சொல்றாரு இந்த மாதிரி நீங்க பண்ணணும், நீங்க வந்து சௌந்தர்யா நீங்க சுனிதா மாதிரி பண்ணணும், சுனிதா நீங்க சாச்சனா மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவரே வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ இந்த கேரக்டர்ஸ்லாம் பார்த்தா பிக் பாஸ் வந்து இந்த சண்டை போடாம இருக்காங்க, இந்த சண்டை போட்டு அலையிறாங்க பார்த்தீங்களா வீட்டுக்குள்ளார, அதனால பார்த்தீங்கன்னா அவங்க கேரக்டரை கொடுத்துருக்காரா அப்படின்னு சொல்லி ஒரு கொஷின் மார்க் வருது. ஏன்னா சுவாரஸ்யம் இல்லாம போயிட்டு இருக்கு, இது வச்சா கொஞ்சம் சுவாரஸ்யம் பண்ணுவாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக கொடுக்குறாரா என்னன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கொடுத்துட்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்ல பார்த்தீங்கன்னா பிரிச்சு மேஞ்சிட்டாங்க சௌந்தர்யா. அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் நல்லா பண்ணாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வன் அதாவது வந்து சொல்லுவாங்கல்ல, கேம் வந்து கேமா இல்லாம வன்மமா இருந்துச்சு இந்த சௌந்தர்யா பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா. அது அதே மாதிரி ஓவர் ஆக்டிங் அந்த பொண்ணு பண்ணுச்சு. அதாவது வந்து சுனிதா சில இடத்துல பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் பண்ணல, அதெல்லாம் வந்து பண்ண மாதிரி சித்தரிச்சு சௌந்தர்யா பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, ஒருத்தனை வச்சு செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டா அந்த பொண்ணு இறங்கி செய்யும் போல அது மாதிரிதான் இருக்கு. ஏன்னா உனக்கு வந்து எந்த டாஸ்க்கும் விளையாட மாட்டே, உனக்கு எப்படி பேசுறதுன்னு வேற சொல்லி தெரியாது அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா நேத்து நீ பண்ண விஷயத்த பார்த்தா உனக்கு பேச தெரியாத மாதிரி தெரிலமா. ஏன்னா சுனிதா வந்து வச்சு செஞ்சு விட்ட. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஜாக்லின் பார்த்தீங்கன்னா அந்த அன்சிதா பொண்ணு வந்து ஒரு கேரளா பொண்ணு, அந்த பாஷை மலையாளத்துல வந்து அந்த பொண்ணு ஒரு மாதிரி பேசும், அதை வந்து நல்லா ஜாக்லின் வந்து போர்ட்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா நேற்று ஜாக்லின் அண்ட் சௌந்தர்யா மட்டும்தான் நேற்று அன்னைக்கு அந்த ஸ்வாப்பிங் கேரக்டர்ல வந்து நிறைய தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி ஆர்ஜே ஆனந்தி பார்த்தீங்கன்னா பக்காவா சௌந்தர்யோட வாய்ஸை வந்து பக்காவா எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி சௌந்தர்யா எப்படி ஆட்டிடியூடா காட்டும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து இன்ச் பை இன்ச் வந்து நல்லா வெளிக்காட்டியிருந்தாங்க ஆர்ஜே ஆனந்தி. ஸோ கேர்ள்ஸ்ல வந்து இவங்க நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அன்சிதா பார்த்தீங்கன்னா ஜாக்லின் கேரக்டர் பண்ணாங்க. பட் அந்த அளவுக்கு பண்ண மாதிரி எனக்கு தெரியல ஜாக்லின் கேரக்டரை. ஸோ இது மாதிரி சுனிதா வந்து சாச்சனா சுனிதா வந்து சாச்சனா மாதிரி பண்றதுக்கு பதிலாக இவங்க சுனிதா ஓட்டி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, அதை பார்க்கறதுக்கே சுனிதாவுக்கு வந்து நேரம் பத்தல. அது கடுப்பு வருது சுனிதாக்குள்ளார, என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்கு, நான் அப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கடுப்பு வருது. இருந்தாலும் நம்ம ப்ரோவோக் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அமைதியா உட்காந்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாச்சனாலாம் பார்த்தீங்கன்னா சாச்சனா யார் கேரக்டர் பண்ணாங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி கேரக்டர் பண்ணாங்க. அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாதிரி எனக்கு தெரியல, ஒண்ணுமே பண்ணலைங்கிறது தான் என்னோட கருத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா ஜனனி மாதிரியும் ஜனனி வந்து தர்ஷிகா மாதிரி பண்ணோம். இவங்க ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் பெருசா ஒன்றும் பண்ணலை. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா பெருசா நடிக்கிறதுக்கு வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்து இங்கிட்டு பாய்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து நம்ம விஜய் விஷால் வந்து முத்துக்குமரன் மாதிரி பண்ணியிருந்தாரு. ஓகே, ஓரளவுக்கு பண்ணியிருந்தாப்புல, ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் ரஞ்சித் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி கேரக்டர் கொடுத்தோன்னே மீசை வலிச்சிட்டாருங்க. நம்ம விஷால் எப்படி போன வாரம் மீசை எடுத்தாரு, அது மாதிரி ரஞ்சித் மீசை எடுத்துட்டாரு. எடுத்துட்டு ஜெஃப்ரி எப்படி வெளியில பொண்ணுங்களோட வாக்கிங் போறது, அப்படியே கார்டன் ஏரியால படுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி என்ன சொல்றது, ரஞ்சித்துக்கு ஒரு இருபது வயசு கம்மியான மாதிரி நடிச்சாரு. ஸோ ஓரளவுக்கு ஓகே தான். அடுத்து முத்துக்குமரன் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் மாதிரி பண்ணியிருந்தாரு. அதாவது ரஞ்சித் ஒரு மாதிரி முப்பத்தி ரெண்டு பள்ளியும் காட்டுவார் பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் செஞ்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கம் சாமி அப்படின்னு சொல்லுவார், அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சத்யா அருண் மாதிரியும் அருண் சத்யா மாதிரியும் பண்ணாங்க. அருண் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சத்யா மாதிரி நடிக்கிறது மேலே ட்ரெஸ் இல்லாமல் வெறுமனே வந்தாவே போதும் சத்யா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். ஆஹ் சத்யா வந்து அருண் மாதிரி கொஞ்சம் பண்ணியிருந்தாரு, அமைதியாக கண்ணாடி போட்டுக்கிட்டு அந்த சிங் சங் அதெல்லாம் வந்து நல்லா பண்ணி காமிச்சிருந்தாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஜெஃப்ரி வந்து தீபக் மாதிரி பண்ணியிருந்தாரு, ஒன்றும் பெருசா தெரியல அந்த அளவுக்கு. ஜெஃப்ரி வந்து இந்த மொதல் நாள் வந்து இந்த டாஸ்க்ல வந்து பெர்ஃபார்மன்ஸ் என்ன பண்ணல. அதே மாதிரி தீபக் வந்து விஷால் மாதிரி பண்ணியிருந்தாரு, சுத்தமா எடுபடலை, என்ன பண்ணாருன்னு தெரியல, எதுவுமே பெருசா காட்டல. ஸோ இதுதான் வந்து ஸ்வாப்பிங் கேரக்டர் நேற்று நடந்துச்சு. ஸோ இந்த மாதிரி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தற்காலிகமாக அந்த டாஸ்க்கை நிறுத்தி வச்சுட்டு அடுத்து வந்து பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்னு சொல்லி இன்னொரு டாஸ்க் கொடுக்குறாரு. என்ன டாஸ்க்னு பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு இருக்கு, ரோப் இருக்கு, ரவுண்டா இருக்கு. அந்த கயிறை பிடிச்சி இழுத்து எந்த சைடு, அதாவது இந்த சைடுலாம் பார்த்தீங்கன்னா பால் பாலா வச்சிருக்காங்க, சுத்தி எல்லாம் மூணு மூணு பேரை விளாடுறாங்க. ஆறு இட ஐ மீன் ஆறு இடத்துல வந்து பால்ஸ் வந்து குமிச்சு வச்சிருக்காங்க. அந்த பால்ஸ் எடுத்து ஒரு பக்கெட்ல போடணும். இதுதான் வந்து டாஸ்க்கு. இதுல பாத்தீங்கன்னா பாய்ஸ் டீம்ல பாத்தீங்கன்னா இவர் விளாடுறாரு, சத்யா வராரு, ஆஹ் ஜெஃப்ரி விளாடுறாப்புல, முத்துக்குமரன், மூணு பேர் விளாடுறாங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா சாச்சனா, விஷால் அண்டு சுனிதா. இந்த டாஸ்க் பாத்தீங்கன்னா ஒரு பலமான டாஸ்க்குங்க. அதாவது கயிறை பிடிச்சி இழுத்து தள்ளிட்டு போய் அந்த பால் எடுத்து அந்த பக்கெட்ல போடணும். ஸோ பலமான டாஸ்க்குக்கு பலமான ஆளு தான் போய் மோதணும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா சத்யா இருக்காப்புல, முத்துக்குமரன் இருக்காப்புல, ஜெஃப்ரி இருக்காங்க. இந்த மூணு பேருமே ஒரு பலமான ஆளு. இது செலக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த சாச்சனா, இந்த பொண்ணு வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஓவர் மெச்சூரிட்டி காமிக்குதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இந்த டாஸ்க் வந்து கொஞ்சம் பலமா இருந்தாதான் விளையாட முடியும். இந்த பொண்ணு நான் போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகுது. கேர்ள்ஸ் டீமும் பார்த்தீங்கன்னா இது அடுத்த வாரம் இதை வந்து குறையா சொல்லுவாங்க, போகல அப்படின்னு சொல்லி குறையா சொல்லுவாங்க, அதனால பேசாம போய் தேடணும் சனியா அப்படின்னு சொல்லி விட்டாங்களா என்னன்னு தெரியல. எப்படிங்க ஒரு பலமான ஆளை மோதுறதுக்கு பலமான ஆள் தான். இப்ப நம்மளே பார்த்தீங்கன்னா ஒரு பலமான ஆள் நம்மளை எதிர்த்து நிக்கிறாங்கன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா இது நமக்கு செட் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம உடம்புக்கு என்ன செட் ஆகுதோ அதுதான் பண்ணணும். ஆஹ் அதை விட்டுட்டு அந்த பொண்ணு அந்த போய் அந்த டாஸ்க்கை விளையாடுது, சுத்தமா இழுக்க முடியல, காலில் வேற அடிபட்டுருது. அடிபட்டுட்டு ஆட்டோமேட்டிக்கா அஃப்கோர்ஸ் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் டீம் ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என் கால் அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு அருண் தூக்கிட்டு போய் கன்ஃபெஷன் ரூம்ல விடுறாரு. அதுக்கப்புறம் தர்ஷியா வந்து சொல்றாங்க, ஒரு வேலிடான ஒரு கருத்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, உனக்கே தெரியுதுல, இப்ப நான் வந்து ஏன் போலன்னா என்னால முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு, உனக்கும் வந்து இது தெரிஞ்சிருக்கணும், இதை விட்டுட்டு நீ ஏன் போய் அந்த டாஸ்க் போய் விளாடுறேன் அப்படின்னு சொல்லி ஏன் போற, ஆகும்னா எல்லாத்துக்குமே வந்து நான் போறேன் போறேன் போறேன்னு ஏன் சொல்ற அப்படின்னு சொல்லி தர்ஷியா ஒரு வார்த்தை கேட்கறாங்க. இப்போ அவன் கால் அடிபட்டுருச்சு, இப்ப அடுத்த வர உன்னால பண்ண முடியிற டாஸ்கே உன்னால பண்ண முடியும் இந்த காலில் அடிபட்டதுனால, ஏன் இந்த மாதிரி கொஞ்சம் ஆர்வப்படுற அப்படின்ற மாதிரி தர்ஷியா வந்து கேட்கறாங்க. கரெக்டான பாயிண்ட் தான் தர்ஷியா கேட்கறது வந்து கரெக்டான பாயிண்ட். உன்னால முடியாது, பலம் இல்லாத ஒரு டாஸ்கை போய் பண்றது வந்து எதுக்கு? ஸோ என்னோட கருத்து, சாச்சனா போனது மிகப்பெரிய தப்பு. அதே மாதிரி கேர்ள்ஸ் டீமா அவங்கள அனுப்புனது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு தான் நான் சொல்றேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது தர்ஷிகா வந்து முத்துக்குமரன்ட்ட ஒரு வார்த்தை சொல்றாங்க. அதாவது நீங்க வந்து கழுத்துல உங்க ரோப் இருந்துச்சு, அப்ப இருக்கும்போது நீங்க இழுத்துட்டு போய் பால் எடுத்து போட்டீங்க, அப்ப யாருமே உங்க கழுத்துல ரோப் இருந்ததுனால யாருமே இழுக்க பயந்தாங்க, அந்த சந்தர்ப்பத்தை வச்சு நீங்க போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகா சொல்றாங்க. அதுக்கு முத்துக்குமரன் எக்ஸ்பிளைன் பண்றாரு, நான் கழுத்துல கயிறு இப்படி இல்லைங்க, இப்படி இருந்துச்சு, ஸோ அது வந்து எனக்கு ப்ராப்ளம் இல்லை, அது மட்டும் இல்லாம அவங்க இழுக்காமல் அவங்க இழுத்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு ஒரு கருத்துங்க, கேர்ள்ஸ் டீம் ஜெயிச்சா பாய்ஸ் ஆட்டோமேட்டிக்கா ஸ்போர்ட்டிங் ஸ்பிரிட்டோட ஓகேன்னு கை தட்டுறாங்க. ஆனா பாய்ஸ் ஜெயிச்சா மட்டும் கேர்ள்ஸ் வந்து ஏதாவது ஒரு குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஜெஃப்ரி கயிறை பிடிச்சி இழுக்கும்போது ஜாக்லின் வந்து நீ வந்து அப்படி போய் கயிறை பிடிச்ச, சுனிதாவை பிடிச்சிட்டு இருக்க இடத்த பிடிச்சி தள்ளி கயிறை பிடிச்சி இழுத்த அப்படின்ற மாதிரி கேம் விளாண்டுட்டு இருக்கும்போது ஜாக்லின் வந்து சொல்றாங்க. ஜாக்லினோட இதுதான் என்ன ஸ்ட்ராட்டஜி தான் என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியல. யாரு பேசினாலும் எது நடந்தாலும் எந்த டாஸ்க் நடந்தாலும் ஒரு குத்தம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறது தான் ஸ்ட்ராட்டஜியா அப்படின்னு சொல்லி ஜாக்லினோட ஸ்ட்ராட்டஜியா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம கேம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தர்ஷிகாவும் ஜெஃப்ரியும் பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, போன வாரம் வந்து ஆர்ஜே ஆனந்தி வந்து கேப்டன்ஷிப் டாஸ்க்கு செலக்ட் ஆனாங்க, சண்டே செலக்ட் ஆனாங்க, சண்டேவோ சாட்டர்டேவோ செலக்ட் ஆனாங்க. அப்போ போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி அப்படி கவனிச்சாங்க ஜாக்லின், உனக்கு தண்ணி வேணுமா, அது வேணுமா, இது வேணுமா, ரொம்ப ரொம்ப பயங்கரமா கவனிச்சாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மண்டே வந்து கேப்டன்ஷிப் வந்து முத்துக்குமரன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஆர்ஜே ஆனந்திட்ட போய் பேசவே இல்லை. அதே மாதிரி இந்த வாரம் சௌந்தர்யாவோட ரொம்ப க்ளோஸா பேசிக்கிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருக்காங்க. ஏன்னா அடுத்த வாரம் சௌந்தர்யா வந்து டைரக்ட் நாமினேஷன் பண்ணுவா, ஸோ அதனால வந்து சௌந்தர்யாட்ட க்ளோஸா இருக்காங்க. ஓ அதே மாதிரி போ முன்னாடி ஒரு வாரத்துல வந்து தீபக் வந்து ஷாப்பிங்ல இருந்தாரு கேர்ள்ஸ் டீமுக்கு, அப்ப தீபக்கோட ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க. இவங்க ஸ்ட்ராட்டஜி பாத்தீங்கன்னா அவங்கள வந்து டைரக்ட் நாமினேஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே போய் விளையாடுறாங்களா அப்படின்னு சொல்லி ஜெஃப்ரி வந்து தர்ஷிகாட்ட சொல்றாங்க. தர்ஷிகா ஆமா இதை பத்தி நாங்களும் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையிலுமே ஜாக்லின் வந்து ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ராட்டஜியை வச்சுதான் அந்த கேமுக்குள்ளார விளையாண்டுகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கருத்து. ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா வேற வேற ஒன்றும் பெருசா நேற்று நடந்த மாதிரி தெரியல. ஆஹ் வேற அவ்வளோதாங்க, வேற ஒன்றும் பெருசாக இந்த நாள் டே டுவெண்ட்டி த்ரீல நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. கடைசியாக வந்து சுனிதாவும் அன்சிதாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பொண்ணு ரொம்ப பண்ணுச்சு, ஓகே நல்லா தான் பண்ணுச்சு, இருந்தாலும் ரொம்ப அதாவது என்ன சொல்றது, நம்மளை ப்ரொவோக் பண்ற அளவுக்கு வந்து பண்ணுச்சு. அதாவது நான் பண்ணாத விஷயத்தெல்லாம் பண்ணுச்சு. உதாரணத்துக்கு நான் மேக்கப் போடுவேன் தான், ஆனா டைமுக்குள்ளார எனக்கு கொடுத்த டைம்ல நான் மேக்கப் போடுவேன். அதை விட்டுட்டு எல்லா இடத்துலையும் போய் உட்காந்து நான் மேக்கப் போட மாட்டேன். அதை ஒரு மாதிரி சொல்லிச்சு சௌந்தர்யா. அதே மாதிரி இல்லாம சுனி சுனி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுச்சு. என்னை வந்து எல்லாம் சுனோன்னு தான் கூப்பிடுவாங்க. இந்த பொண்ணு வேணும்க்கே வந்து வாலண்டியரா வந்து என்னை ப்ரொவோக் பண்ணுங்கிற காரணத்துக்காக வந்து சுனி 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 அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுச்சு. இதெல்லாம் நான் கேட்டுட்டு இன்னைக்கு ஸ்டப்பன் ஆகக்கூடாது, பஸ்ட் அவுட் ஆகக்கூடாது, அமைதியா சிரிச்சுட்டு போயிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் நான் இன்னைக்கு கேம் வந்து அந்த பொண்ணு பண்றதெல்லாம் பார்த்துட்டு சலிச்சுக்கிட்டு இரிட்டேட் ஆனாலும் உட்காந்துருந்தேன் அப்படின்ற மாதிரி சுனிதா வந்து சொன்னாங்க. சுனிதா சொல்ற ஒரு பாயிண்ட்டும் ஏத்துக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப இரிட்டேட்டா இருந்துச்சு. இந்த ஒரு மாதிரி மூச்சு வாங்கிட்டு அழுகுற மாதிரிலாம் பண்ணுச்சு சௌந்தர்யா சுனிதா மாதிரி. என்னைக்கு அது மாதிரி பண்ணாங்க எனக்கு அப்படின்னு தெரில. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்க. ஸோ இரிட்டேட்டாகவும் இருந்துச்சு. மற்றபடி இந்த வாரம் வந்து சௌந்தர்யா வந்து கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகி ஓப்பன் அப் ஆயிருக்காங்க அப்படின்றதும் எனக்கு ஒரு கருத்து இருக்கு. ஸோ இதுதான் வந்து டே டுவெண்ட்டி த்ரீல நடந்த ரிவ்யூ, அதாவது நடந்த விஷயத்தோட ரிவ்யூ. உங்களுக்கு வேற ஏதாவது கருத்து இருக்கா இந்த ரிவ்யூல? அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த நீ சொல்ல மறந்துட்ட, இதுதான் ஹைலைட்டா நேற்று நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு கருத்து இருக்கா? கண்டிப்பா சொல்லுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. ஸோ இதோட நான் டே டுவெண்ட்டி த்ரீ ரிவ்யூவை முடிச்சுக்கிறேன். நாளைக்கு டே டுவெண்ட்டி ஃபோர்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த வந்து தெளிவாக ஷார்ட்டாக குயிக்காக ரிவ்யூவாக நம்ம பார்த்துலாம். ஏன்னா டெய்லி அந்த நூற்றி ஆறு நாளும் வந்து நம்ம ரிவ்யூ போட போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக எல்லா நாளோட ரிவ்யூவும் தெள்ள தெளிவாக பேசுவோம். ஸோ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் எம்பிசி சேனல். நன்றி, வணக்கம்.